நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களை உண்மைகள் நேயர்களுக்கு வணக்கம் நான் உங்கள் நாகசக்தி அருள்வாக்கு ஜோதிடர் கோமல காந்தி இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னா தமிழ் புத்தாண்டு பத்தி பார்க்க போறோம் அதாவது தமிழ் புத்தாண்டு பார்த்தீங்கன்னா வர குரோதி ஆண்டு அதாவது விஸ்வாவசு வருஷம் வந்து குரோதி ஆண்டு பங்குடி மாதம் முப்பதாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை இரவு ரெண்டு இருபத்தி ரெண்டு மணிக்கு சூரிய உரையில மகர லக்னத்துல இந்த விஸ்வா வச வந்து பிறக்குது துலாம் ராசிக்கு இந்த தமிழ் வருட பிறப்பு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சோழி பிரசனம் போட்டு நம்ம இப்ப பாக்கலாம் ஓம் நாகத்வஜாய வித்மகே நாகரூபாய திமஹி தன்னோ நாகதேவி பிரசோதையார் துலாம் ராசி துலாம் ராசிக்கு பார்த்தீங்கன்னா அதாவது இப்போ இந்த வரப்போற வருஷத்துல பாத்தீங்கன்னா ராகுகேது பயிற்சி சனி பயிற்சி குரு பயிற்சி மூணு பயிற்சியுமே வந்து <muching> இந்த புது வருஷத்துல நடக்க போகுது சோ துலாம் ராசிக்கு பாத்தீங்கன்னா குரு பார்வை அஞ்சாம் பார்வையா குரு பகவான் பாக்க போறாரு போன வருஷம் பாத்தீங்கன்னா நிறைய பூகம்பம் அதாவது உங்களை சுத்தி நிறைய பூகம்பம் வெடிச்சிருக்கும் அதே மாதிரி நிறைய சூறாவளி அப்புறம் இந்த சுனாமின்ற மாதிரி நிறைய மாதிரி அந்த அளவுக்கு பல பிரச்சனைகளை வந்து சந்திச்சிருப்பீங்க போன ரெண்டரை வருஷமா ஆனா இந்த வருஷம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு குரு பார்வை உங்களுடைய ராசியில விழறதுனால குரு பகவானுடைய அனுகிரகம் அதாவது சொல்லுவாங்க குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க ஸோ அதனால உங்களுக்கு விடிச்ச பிரச்சனைகள் எல்லாமே உங்களை விட்டு விலக போகுது நிம்மதி பெருமூச்சு விட்ட போறீங்கன்னு சொல்லி சொல்லலாம் அதே மாதிரி கடன் பிரச்சனை தொழில் பிரச்சனைன்னு நிறைய விதத்துல வந்து கடன் தொல்லை அதிகமா இருந்திருக்கும் போன வருஷம் எல்லாம் மாத்தி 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 கடன் வாங்கியிருப்பீங்க இந்த வருஷம் பாத்தீங்கன்னா அந்த கடனை அடைக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு பணம் வரப்போகுது அதே மாதிரி வேலை இல்லாதவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வீடு தேடி வரப்போகுதுன்னு கூட சொல்லலாம் நிறைய பேர் பாத்தீங்கன்னா போன வருஷம்லாம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா போன வருஷம்லாம் அதாவது நிறைய வந்து இந்த வேலைக்கு வந்து எல்லா இடத்துலையுமே அப்பாயின்மெண்ட் கொடுத்துருப்பீங்க அதாவது அப்ளை பண்ணியிருப்பீங்கன்னு கூட சொல்லலாம் ஸோ எல்லா இடத்துல இருந்து ஒரே டைம் வந்து உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வரப்போகுது அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்தோன்ன என்ன பண்ணீங்கன்னா அதாவது கொ மனசை வந்து குழம்புன்னு சொல்லுவாங்க அதாவது குழம்பிய குட்டையில வந்து மீன் பிடிக்க முடியாது ஸோ அதனால மனசை வந்து தெளிவாக வச்சுக்கோங்க பொறுமையாக இருங்க பொறுமையாக இருந்தீங்கன்னா நல்ல இடத்துல ஒரு இந்த இடத்துக்கு போகலாம் இந்த இடத்துக்கு போனால் ஸோ சேலரியும் நல்லாயிருக்கும் வேலையும் கிடைக்கும்னு சொல்லிட்டு ஸோ அந்த ஒரு பொறுமையை கையாண்டுங்கன்னா எல்லா விதத்துலயுமே வந்து உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும்னு கூட சொல்லலாம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ளே போன வருஷம்லாம் நிறைய பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க டிவோர்ஸ் அளவுக்கு கூட போயிருப்பீங்க அவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து திரும்ப உங்களை தேடி வர போறாங்கன்னு சொல்லலாம் ஆனா இந்த குழந்தைக்காக வந்து ட்ரை பண்றவங்க குழந்தைக்கான ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்க பாத்தீங்கன்னா இந்த வருஷம் பண்ணாம இருக்கிறது தான் நல்லது ஏன்னா வந்து உங்களுக்கு ராகு பகவான் பாத்தீங்கன்னா அஞ்சுல போய் உக்காண்டிருக்காரு புத்திரஸ்தானத்துல போய் உக்காண்டிருக்கிறதுனால குழந்தை பாக்கியத்துல மட்டும் கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுப்பாரு அதாவது குழந்தை மூலயமா வந்து உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுப்பாரு குழந்தைங்கள் வந்து அடிக்கடி உடம்பு சரியில்லாம போகிறது அதே மாதிரி குழந்தைகளால பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் வராது குழந்தைகள் படிக்காம வந்து உங்களுக்கு மன ரீதியான உளைச்சல் கொடுக்கறது உங்க பேச்சுக்கு வந்து குழந்தைங்க வந்து மதிப்பு கொடுக்காம போறது இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் பாத்தீங்கன்னா இந்த வருஷத்துல உங்களுக்கு நடக்க போகுது அதனால வந்து இந்த ராகு கேச்சு பயிற்சி ஆகும் போது மட்டும் கொஞ்சம் வந்து கவனத்தோட இருங்க அதே மாதிரி இந்த ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற பெண்கள்லாம் பாத்தீங்கன்னா ஆட்டோல போகும்போதும் சரி காரில் இல்லை பைக்கில் போகும்போதும் சரி கொஞ்சம் ஜாக்கிரதையாக வந்து பார்த்து பொறுமையாக போனீங்கன்னா நல்லது இல்லைன்னா வந்து குழந்தைக்கு ஆபத்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து இந்த கேது பயிற்சியில் உங்களுக்கு நடக்கும்னு கூட சொல்லலாம் அதே மாதிரி உடம்பு ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் வந்து போன வருஷம் வந்து நீங்கள் அனுபவிச்சிருக்கீங்க அதாவது ஏதாவது ஒரு நோய்க்கான ட்ரீட்மெண்ட் எடுத்திருப்பீங்க அது உங்களுக்கு சரியாக ஆகாமல் இருந்திருக்கும் பட் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா குரு பார்வை உங்களுடைய ராசியை வந்து குரு பகவான் அஞ்சாம் பார்வையாக பார்க்குறாரு அஞ்சாம் பார்வையாக குரு பார்க்கறதுனால எந்த விதமான நோய்க்கு நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்தாலுமே அது சரியாகும் சொல்லலாம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழில் வந்து சூரிய பகவான் போய் உட்காண்டிருக்காரு ஸோ ஏழில் சூரியன் வந்து இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லா விதத்துலேயும் வந்து ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை கிடைக்கும்னு கூட சொல்லலாம் அதாவது வேலை ரீதியாக சொல்றேன் அதாவது உங்களுக்கு வந்து ரொம்ப நாளாக வந்து தொழிலில் வந்து முன்னேற்றம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்குலாம் ஒரு பேர் புகழ் அந்தஸ்து வந்து கிடைக்க போகுதுன்னு கூட சொல்லலாம் இந்த விஸ்வா வருஷ வருஷத்துல உங்களுக்கு எல்லா விதத்திலயும் ஏற்றம் நிறைந்த வருஷமா இந்த வருஷம் இருக்கு அதே மாதிரி உங்களுக்கு சனிப்பயிற்சியும் பாத்தீங்கன்னா சனி பகவான் வந்து உங்களுக்கு ஆறுல போறதுனால அதாவது நிறைய வந்து எதிரிகளை வந்து நீங்க சந்திருப்பீங்க சந்திப்பீங்கன்னு கூட சொல்லலாம் அதாவது நேர்முக எதிரி மறைமுக எதிரி யாருன்னு வந்து இந்த சனி பகவான் உங்களுக்கு அடையாளம் காட்ட போறாரு அதாவது சொல்லுவாங்க பாருங்க ஆபத்தில் உதவுபவனே உண்மையான நண்பன் சொல்லிட்டு சோ அதனால யாரு உங்களுக்கு உண்மையான நண்பர் யாரு யாரு உங்களுக்கு துரோகி யாரு ஏன்னா ஒரு கஷ்டம் பண்ணும்போது ரெண்டு வருஷம் பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்பீங்க அந்த நேரத்துலதான் வந்து நீங்களே யோசிச்சிருப்பீங்க இவன் நம்ம கூடவே இருந்தா இவன் தான் எல்லாம் கேள்லாம் தான் நமக்கு கேள்லாம்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு அஃபெக்ஷன் வச்சிருப்பீங்க ஒருத்தவங்க மேல ஆனா அவங்க யாருன்றத சனி பகவான் வந்து உங்களுக்கு சனிப்பயிற்சி ஆகும் போது உங்களுக்கு அஹ் அடையாளம் காட்டுவாருன்னு கூட சொல்லலாம் சோ வந்து இவங்களால வந்து உங்களுக்கு பிரச்சனை பிரச்சனைதான் இவங்க இவங்கதான் உங்க கூட இருக்க போறாங்க அப்படின்னு வந்து ஏதாவது நீங்க நினைக்கலாம் கூடவே இருக்கிறவங்க பிரிஞ்சு போயிட்டாங்களேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு மன வருத்தம் இருக்கும் ஆனா அவங்கவுங்க கூட இருக்கக்கூடாது அவங்க கூட இருந்தா அவங்களால முன்னேற முடியாதுன்றதுக்காக தான் இந்த சனி பகவான் வந்து அவங்கள பிரித்து வச்சிருக்காருன்றத வந்து நீங்க போக போக உங்களுடைய அந்த விஷயத்துல வந்து நீங்க தெரியா தெரிஞ்சுக்க ஆரம்பிப்பீங்கன்னு கூட சொல்லலாம் சோ அதனால யாராவது உங்களை விட்டு விலகி போறாங்க சரி லவர்ஸா கூட இருக்கலாம் அந்த லவர் உங்களுக்கு சரிப்பட்டாமல் இருந்திருக்கலாம் சோ அவங்க வந்து இவங்களுடைய கேரக்டர் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு வெளிச்சம் போட்டு காட்ட போகிறாரு சனி பகவான் இந்த சனி பயிற்சியில அதனால உங்களுக்கு உங்களுடைய இதுக்கு பார்த்தீங்கன்னா அதாவது உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா சனி பயிற்சியும் ரொம்ப நல்லா இருக்கு குரு பயிற்சியும் நல்லா இருக்கு ராகு கேது பயிற்சியும் நல்லா இருக்கு ராகு கேது பயிற்சியில் இந்த கன்சீவா இருக்கவங்க மட்டும்தான் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணுமே தவிர்த்து மற்றபடி எல்லா விதத்துலேயுமே குரு பார்வை இருக்கிறதுனால உங்களுக்கு ஏற்றம் நிறைந்த வருஷமாக தான் இந்த வருஷம் உங்களுக்கு அமைய போகுது அப்பாயின்மெண்ட் ஆர்ட்ரு வீடு தேடி வரப்போகுது இந்த விசுவஷு வருஷத்தில் அதே மாதிரி நீங்க நினைக்கலாம் நம்ம மணி அதாவது நீங்கள் கோயிலில் போய் வேண்ட அந்த வேண்டுதல் வந்து கடவுளுக்கு கேட்டுச்சோ இல்லையோ கவர்மெண்ட்டு கேட்டுச்சுன்ற மாதிரி அப்பாயின்மெண்ட் ஆர்டரு உங்க வீடு தேடி வரப்போகுது அதாவது அடிச்சாம்பாரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்களா அந்த மாதிரி உங்க வீடு தேடி வரப்போகுது வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்க போகுது தண்டசோறுன்னு உங்களை திட்டினவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஐயோ என் புள்ள நல்ல புள்ள என் பொண்ணு நல்ல பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வேலைக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களை சந்தோஷமா வழியனுச்சு வைக்க போறாங்கன்னு கூட சொல்லலாம் அதே மாதிரி அண்ணன் தம்பிக்குள்ள கூட பாத்தீங்கன்னா சகோதரர்களுக்குள்ள பிரச்சனைகள் இருந்துட்டு இருக்கும் போன வருஷம்லாம் இந்த வருஷம் பாத்தீங்கன்னா உங்களை மதிச்சு நீங்க அதாவது வேலைக்குள்ளனாலதான் நிறைய விதத்துல அவமானத்தை சந்திச்சிருப்பீங்க அந்த மாதிரி பாத்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து நீங்க பட்ட அவமானங்கள் எல்லாமே வந்து உங்களை விட்டு விலக போதுன்னு சொல்லலாம் அதே மாதிரி இந்த சிறு தொழில் செஞ்சுட்டு இருப்பவங்கல இந்த சின்ன சின்ன கடைங்க வச்சிருப்பவங்க பெட்டி கடை வச்சிருக்கவங்க இந்த காய்கறி கடையில் ரோட்டில் வச்சு விற்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஏற்றம் நிறைந்த வருஷமாக தான் வந்து இந்த வருஷம் இருக்க போதுன்னு கூட சொல்லலாம் ஸோ எல்லா விதத்துலையுமே ரொம்ப அமோகமான வருஷமா பார்த்தீங்கன்னா இந்த மூணு ராகி எது பயிற்சி சனி பயிற்சி குரு பயிற்சியில் உங்களுக்கு எல்லாமே வந்து நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும் கூட இருக்கிறவங்க வந்து துரோகியா மாறிட்டாங்களேன்ற கஷ்டம் மட்டும் படாம இருந்தீங்கன்னா எல்லா விதத்திலும் ஏற்றம் நிறைந்த தான் இந்த வருஷம் இருக்க போகுது விசுவா வருஷு வருஷத்துடைய ராஜாவா பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் தான் வராரு சூரிய பகவானுடைய தானியம் வந்து கோதுமை ஸோ கோதுமையில் வந்து சப்பாத்தி செஞ்சு அந்த கோயில் வாசல்ல இருக்கிறவங்க இந்த மாதிரி ரோட்டில் சுற்றிட்டு இருக்கவங்க யாராவதுக்கு வந்து நீங்கள் கொடுக்கலாம் அப்படி இல்லைன்னா வந்து சூரிய பகவான் கோயிலுக்கு போயிட்டு கோதுமை வந்து எடுத்துன்னு போயிட்டு சூரியன அதாவது சூரிய பகவானுக்கு வந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா நல்லது நவகிரகங்கள்ல இருக்கிற சூரிய பகவானுக்கு கொடுத்துட்டு வரணும் ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து அதாவது கோதுமையை ஊற வச்சுட்டு காலையில் எழுந்து அவிச்சிட்டு அந்த கோதுமையை அவிச்சிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா பசுமாட்டுக்கு கொடுங்க ஏன்னா பசுமாட்டில் பார்த்திங்கன்னா முப்பத்து முக்கோடி தேவர்கள் பசுமாட்டில் வாசம் செய்கிறாங்க ஸோ அதுக்கு கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தி ஆகும்